வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கீர்த்திகள் அனைத்தும் தருகின்ற கிரிவலம் நாங்கள் வருகின்றோம். பார்த்து ரசித்தே விளையாடு, நீ பரவசமூட்ட வந்தாடு. கற்பகமூர்த்தியை வழிபட்டு கந்தனை குன்ற குடி சென்று அற்புதமாக சேவித்து அடுத்த மலைக்கு வருகின்றோம். கற்பனை தந்திடும் வேலவனை காக்கும் முருக கடவுளினை ஒப்பனை செய்தே ஏற்றி வரும் உன்னத மயிலே நீயாடு. வைரவன் பட்டிக்கு வருகின்றோம், வரத்தை நாங்கள் பெறுகின்றோம். அருள் தரும் மழையை கோயிலிலே அர்த்த சாமம் பார்க்கின்றோம். பொருள் தரும் வைரவ தவசு மலை போற்றும் கௌசிகர் முன்னிலையில் அருள் பெற அனைவரும் வருகின்றோம். ஆனந்த மயிலே நீயாடு. பௌர்ணமி அன்று இரவினிலே பக்தர்கள் அனைவரும் நில ஒளியில் தவசு மலையில் வீட்டிருக்கும் தண்டாயுதனை காண வந்தோம். தரிசிக்க செல்லும் இடமெல்லாம் தங்க மயிலே நீயாடு. வரிசையை செல்லும் பக்தர்களின் வழித்துணையாக நின்றாடு. அள்ளி அள்ளி தருகின்ற அழகனின் அருகில் வீட்டிருக்கும் வள்ளியின் பக்கத்தில் நின்றபடி வண்ண மயிலே நீயாடு.
இந்த ஒரு.
சேவற்கொடியை கொண்டவனை செந்தமிழாலே போற்றுகின்றோம். ஆவல் கொண்டே நீயாடு, ஆண்டவன் சன்னதி முன்னாடு. சிவபுரி வாழோ சிங்காரம் செந்தமிழ் கவிதை நீ கேட்டு கவலை மறந்தே நீயாடு. தினம் கந்தனி புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ.